இந்த உயிர் தமிழுக்கு பத்திரிகை பத்திரிகையாளருடைய ஃபர்ஸ்ட் ஷோ வந்து இப்போ பார்த்துட்டு எல்லாம் வெளியே வந்து நிற்கும். இப்போ இதில் நான் நடிச்சிருக்கோம். நம்ம அண்ணன் தயாரித்து இயக்கியிருக்காங்க. அதான் இப்போ இப்போ நாங்கள் என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நீங்கள்லாம் என்ன சொல்ல போறீங்க அப்படின்றத எதிர்பார்த்து காத்திருக்கோம். நிறைய பத்திரிகையாளர் நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருமே வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் இப்போ சார் வந்துட்டு இருக்காங்க, அமீர் சார் வந்துட்டு இருக்காங்க, ஹீரோயின் வந்துட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் முதல்ல இப்போ இன்னொரு பேட்டி முடிச்சுட்டு இங்கே வந்தோம். நாங்கள் முதல்ல இருந்தோன்னே எங்கள் எல் எங்கள் ரெண்டு பேருக்கும் எவ்வளவு வாழ்த்த முடியுமோ வாழ்த்திய தொலைக்காட்சி ஊடகங்கள் நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. படம் சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்ற வார்த்தைகள் தான் இது வரைக்கும் கேட்கும்போது உண்மையிலே பாபா அவர்கள் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற அந்த ஃபீல் தான் எங்களுக்கு இருக்குது. இதே போல் உங்களைப் போலவே நாளைக்கு வந்து மக்களும் தேட்டரில் நம்ம படத்தை பார்த்து உயிர் தமிழுக்கு ஒரு நல்ல படம் பார்க்கலாம், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, சிரிச்சிட்டு வரலாம் அப்படின்ற அந்த பேரை மக்களும் கண்டிப்பாக சொல்லுவாங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இதை வந்து பாராட்டிய அத்தனை அன்பு ஊடக நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான நன்றி. நீங்கள் இன்னும் இந்த உயிர் தமிழுக்கு படத்தை இன்னைக்கு நீங்கள் உட்கார்ந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஆமாம், குழந்தை பிறந்து விட்டது, இதை நீங்கள் கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போய் பேர் வச்சு அதை அப்படியே வளர்த்து விட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. இதை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நம்ம குடும்ப உறுப்பினராக கண்டிப்பாக செய்வீங்க அப்படின்றத நம்புகிறோம். இப்போ நம்ம ஆதம்பாபா அவர்கள் அவர்களுடைய தரப்பில் ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இந்த உயிர் தமிழுக்கு திரைப்படத்தோட பத்திரிகையாளர் காட்சி முடிஞ்சிருக்கு. நீங்க எல்லாரும் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படம் முடிஞ்சோடனே எனக்கு வாழ்த்து சொன்ன நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் நாளை இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துடைய முதல் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்ததிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க எல்லாரும் என்னோட படத்துக்கும் எனக்கும் கொடுத்த சப்போர்ட் வந்து வார்த்தைகளால சொல்ல முடியாத ஒரு சப்போர்ட்டு. இந்த படத்துடைய வியாபாரம் மற்ற விஷயம் எல்லாத்தையுமே வெளியே இருந்து பின்னாடி என்னெல்லாம் இடைஞ்சல் பண்ணாங்கன்னு நான் ஏற்கனவே நான் ரெண்டு தடவை நான் சொல்லியிருக்கிறேன். நான் அதனால இறங்கி இன்னும் போஸ்டரு, ஹோர்டிங்ஸு, டிவின்னு நிறைய விளம்பரம் என்னால் பண்ண முடியல. ஏன்னா அந்த படம் வியாபாரம் ஆகலை. நான் நேரடியா மக்களை நம்பி இந்த படத்தை நான் திரைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். பத்திரிகையாளர்கள் நீங்க தான் இந்த படத்தை மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். அந்த காலத்துல சினிமா வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு போஸ்டர் அடிப்பாங்க, பேப்பர்ல ஒரு விளம்பரம் வரும்.
அதை பார்த்துட்டு தான் மக்கள் திரையரங்குகளுக்கு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு காலம் மாறி பல வடிவங்கள்ல விளம்பர யுக்திகள் வந்து வந்திருக்கு. ஆனா நான் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னா, அந்த காலம் போலவே உங்க மூலமா நேரடியா பத்திரிகை வாயிலா போய் மக்களை சந்திக்கிற வாய்ப்பு மட்டும்தான் எனக்கு கிடைச்சிருக்கு. நீங்க இது வரைக்கும் செஞ்ச சப்போர்ட்டு எனக்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இந்த காட்சியை நீங்க பார்த்ததுக்கு பிறகு இந்த படம் இன்னும் முழுமையா மக்கள் மத்தியில போய் சேர்றதுக்கு எனக்கு நீங்க உதவி செய்யணும். நாளை படம் ரிலீஸ் ஆன பிறகு மக்களுடைய வரவேற்பு நேர்ல பார்த்ததுக்கு பிறகு, இப்ப நீங்க சொன்னதே மிகப்பெரிய வரவேற்பு தான். நீங்களும் படம் பார்க்கும்போது பத்திரிகையாளர் அப்படிங்கிறதெல்லாம் தவிர்த்து ஒரு ரசிகரை தான் நீங்க படம் பார்த்துருப்பீங்க. நம்ம நண்பர்கள் வந்து என்கிட்ட பேசும்போது அவங்க எந்த அளவுக்கு படத்தை என்ஜாய் பண்ணாங்கன்றதை என்னால் உணர முடிஞ்சது. இதே மக்களும் நாளைக்கு இந்த தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா நான் இந்த இடத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்கு நான் நகன்றுவேன். நல்ல பல திரைப்படங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அதன் மூலமா உருவாகும். இந்த நேர்காணல் மூலமா நான் உங்கள்கிட்டையும் தமிழக மக்கள் அனைவர்கிட்டையும் உலக தமிழர் அனைவர்கள்ட்டையும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளைக்கு தேட்டருக்கு வாங்க, படம் பாருங்க. படம் உங்களை எந்த வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ணாது. ஒரு ரெண்டு மணி நேரம் ஜாலியா பார்க்குற படம் தான் இது. பாருங்க, உங்களுடைய கருத்துக்களை சோசியல் மீடியால, சமூக வலைத்தளங்கள்ல தெரிவிங்க. மீண்டும் உங்களை இன்னொரு அருமையான தருணத்துல நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், காமெடி என்டர்டெய்னர்னு சொல்லிட்டீங்க. காமெடி என்டர்டெய்னர் ஃபுல்லா உங்களை என்டர்டெயின் பண்ணணும்னு சொன்னீங்க. நிறையவே அரசியல் பேசியிருக்கீங்க. இதுல இது வந்து உங்களோட அரசியல் புரிதலை வந்து சொல்றீங்களா? இது அதோட வெளிப்பாடா இல்ல கோவத்தோட வெளிப்பாடா?
இல்ல, கோபம் இல்ல. அரசியல் எடுத்தா சுத்தி தப்பு தான் நிறைய நடக்குது. ஒரு மிகப்பெரிய பாராளுமன்ற தேர்தல் நம்ம சந்திச்சுட்டு வந்திருக்கோம். எத்தனை ஆயிரம் கோடிகள் பிடிச்சாங்கன்னு நீங்க பாத்தீங்க. தேர்தல் நேரத்துல மட்டும்தானே அது? இந்த பணம்லாம் யாருக்காக கொண்டு போகப்பட்டுச்சு? இந்த பணம்லாம் யாரோட பணம்? அந்த பணத்துக்கு ரெஸ்பான்ஸ் எடுத்து எத்தனை பேர் வந்து திருப்பி வாங்கினாங்க? அப்போ ஒரு தேர்தலில் ஒரு பதினஞ்சு நாள்ல பறக்கும் படை வந்து இத்தனை ஆயிரம் கோடிகளை பிடிக்க முடியுதுன்னா, அப்ப நடந்து முடிஞ்ச தேர்தல் நான் நியாயமானதா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல. அந்த கோபம் எனக்கு இருக்கு. ஒரு கலைஞனா நம்ம எந்த திரைப்படம் எடுத்தாலுமே அதுல மக்கள் பிரச்சனையை நம்ம பேசணும். இன்னைக்கு ஐநூறு, நேற்று ஐநூறு ரூபா கொடுத்தாங்க, இன்னைக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாங்க, அப்புறம் ஐயாயிரம் ரூபா கொடுத்தாங்கன்னா அப்புறம் நம்ம என்ன பொம்மைகளா நம்ம எல்லாருமே? இது என்ன கேம் அது? காசு இருக்கிறவன் மக்களை விலைக்கு வாங்க முடியுமா? அப்படி வாங்கினா அது அரசியலா இருக்க முடியுமா? இது என்னுடைய கோபம். அது அது இந்த படத்துல என்னன்னா முதல் படமா இருக்கு. ஒரு ஜாலியா ஒரு காதலோட ஒரு அரசியலை சும்மா அங்கங்க போற வழியில பேசியிருக்கோம். ஒருவேளை அந்த படத்துக்கு மக்கள் நீங்க கொடுத்த மாதிரி ஒரு ஆதரவை மக்களும் கொடுத்தாங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான அரசியல் படமே எடுக்கிற எண்ணம் எனக்கு இருக்கு. அதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும்.
இந்த மாதிரி ஒரு அரசியல் படம் ஏற்கனவே வந்திருக்கு எல்கேஜி. ஆனா இது மாதிரி வந்து டோட்டலா வந்து எல்லா ஆம், முக்கியமான முக்கியமான அரசியல்வாதிகளாக கொடுத்து கொடுத்தது கிடையாது. நீங்க அதோட காரணம் என்ன? ஏற்கனவே இதுமாதிரி படம் வந்ததுனாலயா இல்ல வந்து இது ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு நினைச்சு ஒரு பண்ண
இல்ல இல்ல அப்படி இல்ல. நம்ம ஒரு அரசியல் படம் எடுக்கும்போது சமகால அரசியல்வாதிகளை நினைவுபடுத்துறதா இருக்கணும். எங்கேயோ நடக்கிற ஒரு அரசியல் நம்ம இங்க சொல்ல முடியாது. இல்ல, தமிழகத்துல நம்மளை சுத்தி நடக்கிற அரசியலை தானே நம்ம சொல்ல முடியும். அது சம்பந்தமான கேரக்டர்கள் உள்ள வந்து போனா தான் அந்த படத்துடைய நம்பகத்தன்மை இருக்கும். அதுக்காக பயன்படுத்துனது. எல்கேஜி நல்ல படம் தான். நான் என்ன சொல்றேன்னா, இது மட்டும் இல்ல, அரசியல் படங்கள் வந்துகிட்டே இருக்கணும், நிறைய வரணும். அப்பதான் மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு வரும்.
காமெடி கா
நிறைய ஆக்டர் நிறைய ஆக்டரை கிண்டல் பண்ற மாதிரி ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க. ஆஹ் ஆன்மீக அரசியல், விஜய் வந்து அரசியல் வர்றதை பத்தி, அது வந்து அவங்களோட ரசிகர்களுக்கு எப்படி போய் புரிதலா போய் சேரும்?
ம் அது ஒண்ணும் சரி, அது ஆன்மீக அரசியல் இப்ப இல்ல இல்ல
சரி, இப்ப விஜய் பத்தி சொல்லியிருக்கீங்க, ஆனா அவர் மியூட் பண்ணிட்டாங்க.
அது போயிருச்சு. ஆமா, அதுல இருக்குது என்னன்னா, அவரு அண்ணன் ராஜ்கபூர் ஒரு இடத்துல சொல்லுவாங்க, அந்த நடிகர்கள் பேசினா அப்படி விட்டோன்னு எல்லாம் லூசு பயில மாசாயிருவானுன்ட்டு. உண்மைதானே? உண்மைதானே? நடைமுறையில பாக்குறோம்ல நம்ம.
உண்மைதான், எல்லாரும் நம்பணும் அதை.
இல்ல, அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி ஆகணும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி ஆகணும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. புரட்சி தலைவர் என்னவா இருந்தாரு? காலையில ஷூட்டிங் போவார், மத்தியானம் மீட்டிங் போவார். அவருக்கு தொண்டியில இருக்கிற ஒரு ஒன்றிய செயலாளரையும் தெரியும், சென்னையில இருக்கிற ஒரு நகர செயலாளரையும் தெரியும், ஒரு வார்டு மெம்பரையும் அவருக்கு தெரியும். அவர் ஒரு கட்சியில பயணிக்கிறாரு. சினிமா ஒரு குதிரையாகவும் அரசியல் ஒரு குதிரையாகவும் பயணிக்கிறாரு. ஒரு கட்டத்துல அரசியலுக்கு வரும்போது அவருக்கு முழுமையா எல்லாமே தெரியும். நீங்க சினிமா நடிக்கிற நிப்பாட்டிட்டு நாளைக்கே நான் வந்து அரசியலுக்கு வர்றேங்கிறது இருக்குல்ல, அது ஏற்புடையது இல்லை. அவர் எம்ஜிஆர் ஆகவும் ஆக முடியாது.
இந்த படம் இந்த படத்துல பல விமர்சனங்கள் வச்சிருக்கிறீங்க.
அது அவர் ஒருத்தர் தான்.
அது ஓட்டுக்கு காசு கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த சமாதியில சத்தியம் பண்றது, பல விமர்சனங்கள் பண்ணீங்க. எல்லாமே ஒரு காமெடியா தான் இருக்குது, ரசிக்கும்படியா தான் இருக்கு. ஏன் எந்த ஒரு விமர்சனையும் தீர்க்கமா வைக்க முடியல? அதுக்கு முன்னாடி ஏதாவது அழுத்தம் இருக்கா?
இல்ல, தீர்க்கமா வைக்க முடியலன்னா கடந்த கால அனுபவம் தான். ஆன்டி இண்டியன் ஒரு படம் எடுத்தேன் நான், உங்க எல்லாருக்கும் தெரியும். நம்ம அண்ணன் புழு சட்டமாறன் படம். அந்த படத்தை திரையிடுறதுக்கே தகுதி இல்லாத படம்னு தள்ளி விட்டாங்க. ரிவைசிங் கமிட்டி போனேன், பாம்பே போனேன், ட்ரிபுனல் அந்த நேரம் கலைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போனேன். அவ்வளவு செலவு பண்ணி கடைசியில் அந்த படத்தை கொண்டு வந்து நான் திரைக்கு கொண்டு வந்தேன். அந்த அனுபவம் இருக்கு பாத்தீங்களா? ஒரு சின்ன பட்ஜெட் படம், அதுவே அந்த பாடுபடுத்தினாங்க. இந்த படத்துலயே நிறைய கட்டு கொடுத்தாங்க. நீங்க பார்த்த படம் இருக்குல்ல, இது இல்லாம இன்னும் சில விஷயங்கள்லாம் இருந்தது. அதெல்லாம் அந்த கட்டுக்கு பிறகுதான் அந்த படம் வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது கேரளால மாதிரி நம்மளால சுதந்திரமா இங்க சினிமா எடுக்க முடியல. கேரளால ஒரு அரசியல் படம் எடுத்தாங்கன்னா இது இந்த கட்சின்னு சொல்லுவாங்க, அந்த கொடியே காட்டுவாங்க. இங்க அது முடியுமா? இங்க முடியாது. வடநாட்டுல பாருங்க, இந்தியில எடுக்கிற படங்கள்ல பூரா ஒரு கட்சியை சொன்னா அந்த கட்சியை சொல்லுவாங்க. எதையுமே சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. இங்க ஒன்றிய அரசு மாநில அரசுன்னு சொல்லக்கூடாதுங்கிறாங்க சென்சார் போர்டு. படத்துல நீங்க பாத்திருப்பீங்க, எம்ஜிஆர் பாண்டியன் ஹீரோவுடைய கேரக்டர். எம்ஜிஆர் அப்படிங்கறத நம்ம சின்ன பிள்ளையில இருந்து நம்ம செவத்துல போஸ்டர்ல அதுல இதுல எல்லாம் எப்படி பார்த்திருக்கோம்னா, எம்ஜிஆர்னு பேர் மூணு கலர்ல தான் இருக்கும். அப்ப எம்ஜிஆர் பாண்டியன் அந்த மூணு கலரை போட்டதுக்கு அந்த கலரை பூரா ரிமூவ் பண்ணு சொன்னாங்க சென்சார் போர்டுல. அப்ப ரிமூவ் பண்ணோம்னா ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு நூத்தி அறுபது இடம் அவ்வளோத்தையும் ரிமூவ் பண்ணி தான் இன்னைக்கு படம் ரிலீஸ்க்கு வருது.
சார், எம்ஜிஆர்னு போட்டுட்டு அதிமுக ஃபுல்லா கலாய்ச்சி இருக்கிறீங்க.
அப்போ
திமுக ஆட்சி இருக்கிறதுனால தைரியமா வெளியிடுறீங்களா?
அப்படிலாம் இல்லை. எம்ஜிஆர் பாண்டியன் கருணாநிதினு பேர் வச்சுட்டு இல்ல சார், அப்படிலாம் கிடையாது.
எம்ஜிஆர்னு பேரை வச்சுட்டீங்க. ஆனா கலாய்ச்சது ஃபுல்லாவே அவங்கள தானே கலாய்ச்சிருக்கிறீங்க.
நீ கருணாநிதின்ற பேர்ல கருணாநிதின் இல்ல இல்ல கருணாநிதின்ற பேர்ல எம்ஜிஆர்ல எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா?
திமுக சைடு எதுவுமே இல்லையே, ஒரு சின்ன பிட்டு கூட இல்லையே.
ஒரு ஒன்றிய செயலா இருக்காரு எனக்கு தெரிஞ்சு. எம்ஜிஆருங்கிற பேர்ல திமுக எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? எம்ஜி ராமச்சந்திரன். அதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு அரசியல் படம் நீங்க பார்க்கும்போது நம்பகத்தன்மைக்காக சில விஷயங்கள் நம்ம சொல்றோம். அதான் சொல்லிட்டேனே, லைட்டரா பேசின அரசியலுக்கு
ஒருவேளை அதிமுக ஆட்சி இருந்தா அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குமோ?
ஏன் அதனால ஒரு பிரச்சனை இல்லையே.
சார்,
இப்போ
எம்ஜிஆர் ரசிகரை கேவல மட்டமா காமிச்சிருக்கீங்க.
அண்ணே பிரமாதமா காமிச்சிருக்க முடியும். நீங்க இந்த இடத்துல
இல்ல, எம்ஜிஆர் ரசிகர் போட்டே எடுத்தவொடனே கட்சி மாற மாட்டான்.
சரி, அவர் எம்ஜிஆர் காலம் ஆயிருச்சு, எம்ஜிஆர் கட்சி தான் இருக்கு, எம்ஜிஆர் இல்ல.
உதாரணம் நான் அது கிடையாது சார், இருக்கட்டும் சார். எம்ஜிஆர் ரசிகர் நான் கட்சியை சொல்லுவேன். எம்ஜிஆர் ரசிகர் இன்னொரு கட்சிக்கு மாறுவானா?
இல்ல அதெல்லாம் இல்ல, இருக்காங்க இருக்காங்க.
இல்ல இல்ல, அவன் உண்மையான விட்டா இருக்க மாட்டான்
எம்ஜிஆர் ரசிகர் நாம் தமிழர் கட்சியிலே இருக்கா, நான் இருக்கேன்.
சார்.
சேகர் பாபு
நீங்க புரியாம நான் சொல்றது உங்களுக்கு புரியல.
இது என்னது இது? எம்ஜிஆர் மறைஞ்சிட்டாரு. எம்ஜிஆர் இருக்கும்போது வந்து அண்ணா திமுக இப்ப இல்ல.
அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா எம்ஜிஆர் ரசிகர்கள் என்ன போல எழுபது வயசுக்கு மேல உள்ளவங்க இருக்கிறோம். எம்ஜிஆர் தான். ஆனா எம்ஜிஆர் ரசிகர் நீங்க கொஞ்சம் தரக்குறைவா காமிச்சீங்க.
அப்படிலாம் ஒண்ணும் காமிக்கல அண்ணே. உங்களுடைய வயசு உங்களுடைய அனுபவம் பெருசுன்னு எங்களை மாதிரி ஆளுகளுக்கு நீங்க கத்து கொடுக்கணும்னே நிறைய விஷயத்த.
அதைத்தான் சொல்றேன். எம்ஜிஆர் ரசிகன் எடுத்த உடனே கட்சி மாறுவானா ஒரு ஓட்டுக்காக?
அவன் அரசியலே இல்லனே, கட்சியும் மாறலனே. நீங்க என்னன்னே படம் பாத்தீங்க? இன்னொரு தடவை அண்ணனுக்கு போறேனே, அண்ணனுக்கு இன்னொரு தடவை படம் போறேன்.
பார்த்தேன் நான் பார்த்தேன். அவன் ஒரு தேர்தலை போட்டியிடுறதுக்காக வேற ஒரு கட்சிக்கு போறானா இல்லையா?
அவன் ஏற்கனவே கட்சியிலே இல்லனே. அவன் எம்ஜிஆர் பேர்ல ஒரு கேபிள் டிவி நடத்துறவன் ஹீரோ, அவ்வளவுதான்.
அப்ப அவன் எம்ஜிஆர் ரசிகன் அல்ல.
எம்ஜிஆர் ரசிகன்,
கட்சியில கிடையாது.
அப்ப அவன் ஏங்க நீங்க ஒண்ணு செய்யுங்க, அவர் எம்ஜிஆர்
எம்ஜிஆர் ரசிகன் ஐயா பாருங்க. இப்ப நம்ம முதல்வர் ஐயா ஸ்டாலின் வந்து எம்ஜிஆர் ரசிகன். அவர் ஏடிஎம்கே இருக்குது. திமுகவுடைய முதல்வர் வந்து எம்ஜிஆர் ரசிகர்.
அவர் எம்ஜிஆர் ஒரு நாள் விமர்சிச்சு
எம்ஜிஆர் ரசிகர் அப்ப ஏடிஎம்கே தான் இருக்கணும். நீங்க அண்ணன் சொல்ற மாதிரினா ஏங்க நான் சொல்றது உங்களுக்கு எல்லாம் புரியுதா இல்லையா?
இல்ல கிடையாது. அப்படி சொல்லலாம். எம்ஜிஆர் எம்ஜிஆர் ரசிகன் நீங்க ஒரு கட்சிக்காக உடனே ஓட்டுக்காக உடனே மாறுறது போறது
மாறலையே.
மாறல இல்ல, மாறலண்ணே
கட்சி மாதிரி இருக்காருங்க.
அண்ணே, கட்சி மாறலண்ணே அண்ணே, கட்சி மாறல.
ஆதபாலா சார், ஆதபாலா சார், இந்த படத்துல அமீர் அவர்கள் சொல்றாரு, நான் முதல்வரான உடனே உள்ளாட்சி தேர்தலை கேன்சல் பண்றோம் அப்படிங்கிறாரு. அதுக்கு அண்ணாச்சி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது ஆனா பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு கலாய்ப்பாரு. அது உண்மையில அவர் சொன்னது வந்து சீமான் அவர்கள். இந்த படத்தை பார்த்துட்டு சீமான் அவர்களுடைய விமர்சனம் என்னவா இருக்கும்?
அண்ணன் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. ஏண்டா நான் பேசுற வசனம் பாதி இருக்கடா படத்துல அப்படின்ட்டு. சூப்பர் ஸ்டார் விஜய் படத்துல இருக்கு, தளபதி படத்துல இருக்கு. அது
என்ன லாஸ்ட் ஒரே லாஸ்ட் நான் தான் நிறைவாக என்னன்னா, நீங்க வந்து அமீர் சார் வந்து அமீர் சார் கேட்டிருப்பேன்.
நிறைவாக
அமீர் சார் வந்து எம்ஜிஆர் ரசிகர், சரிங்களா? நீங்களும் வந்து அவருக்கு வந்து இவ்வளவு முட்டு குத்து பேசுறீங்கன்னா அப்ப கண்டிப்பா நீங்களும் ரசிகரா தான் இருப்பீங்க.
எம்ஜிஆர் ரசிகர் தான், அதுல என்ன சந்தேகம்?
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல எல்லாரும் ரசிகரா இருப்பாங்க.
அவர் யாருக்குங்க பிடிக்காது?
ஆனா அவரோட போட்டோ போட்டு அவரோட பின்னாடி வந்து அவர் நிப்பாட்டுற மாதிரி ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் மாதிரி போட்டிருக்கீங்க. ஆனா அவர் கார்ல வரும்போது கால் மேல கால் போட்டிருக்காரு, சரிங்களா? அமீர் வந்து கால் மேல கால் போட்டு யாருமே வந்து இது வரைக்கும் எம்ஜிஆர் முன்னாடி கால் மேல கால் போட்டது கிடையாது. ஏன் அதுக்கு காரணம் என்ன?
கார்ல உட்காந்துக்காரு ஹீரோ, வலிக்கு விழுந்துருவாருங்க, ஒரு சப்போர்ட்டுக்காக போட்டிருக்காரு. அப்படிலாம் யோசிக்காதீங்க.
ஆக்சுவலா வந்து பக்கம் பக்கமா தானே,
பாருங்க, எம்ஜிஆர் உடைய பயோபிக்க அழகா ஒரு பாட்டுல சொல்லணும்னு ஆசைப்பட்டோம். அதுக்காக அவ்வளவு மெனக்கெட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை எம்ஜிஆரையும் கொண்டு வந்தோம். மலேசியால இருந்து ரெண்டு எம்ஜிஆர் வர வச்சோம். எம்ஜிஆர் ரசிகர் இருந்தா பாருங்க, மலேசியா வந்து எனக்கு ஒரு வீடியோ வந்திருக்கு, நான் காட்டுறேன், உங்களுக்கு அனுப்புறேன். நாலரை நிமிஷம் ஒருத்தர் அந்த பாட்டை வந்து எந்த நோட்ஸ் இல்லாம பாடுறாரு ஒரு ரசிகர். பாடி எனக்கு அனுப்பிச்சிருக்காரு, சார் ரொம்ப நாளாச்சு சார் அப்படின்ட்டு. கீழே விழுந்துடக்கூடாது, பேலன்ஸ் பண்ணிருக்கா ஹீரோ அப்படி கால் மேல கால் போட்டிருக்காரு.
அதுக்காக மட்டும்தான்
அதுக்காக மட்டும்தான்,
சார், வார்டு
சார், படத்தோட
அப்படிலாம் இல்ல.
எலெக்ஷன்
ப்ரமோஷன்ல மொத்த பிரஸ் மீட்லயுமே வந்து சென்சார் போர்டு வந்து குற்றம் சாட்டியிருந்தீங்க. நீங்களா இருக்கட்டும், அமீர் அவர்களா இருக்கட்டும். இப்ப படமே ரிலீஸ் ஆயிடுச்சு. சென்சார் போர்டு கொடுத்த அழுத்தங்கள் என்ன? எந்தெந்த மாதிரியான காட்சிகளை
சென்சார் போர்டு என்னன்னா ஒரு படத்துல அலோவ் பண்ணுவாங்க, இன்னொரு படத்துல அலோவ் பண்ண மாட்டாங்க. கேட்டா அது அந்த படம் இது இந்த படம்னு சொல்லுவாங்க. சமீபத்துல ஒரு படம் வந்து தியேட்டர்ல ஓடிக்கிட்டு இருக்கோம், அதுல வந்து அனுமதிச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு கட்டு வந்து நம்ம நம்ம படத்துல கொடுப்பாங்க. அந்த படத்துல எப்படிங்க அலோவ் பண்ணீங்கன்னா அதை பத்தி பேசாங்க, அது வேற படம் இது வேற படம்பாங்க. புரியாமை தான், வேற என்ன.
இந்த படத்துல எந்தெந்த காட்சிகளை எடுத்திருக்காங்க?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
சார், வார்டு எலெக்ஷன்ல இருந்து எம்எல்ஏ எலெக்ஷன் வரைக்கும் ரெண்டு எலெக்ஷன்ல என்னென்ன நடக்குது எல்லாத்தையும் காட்டிட்டீங்க.
ஆ
பணம் எப்படி கைமாறுது நடக்கிறத தான் சொல்றேன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா.
நடக்கிறத சொன்ன நீங்க இதை நடக்கக்கூடாதுன்னு ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லல?
எதை
ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
பார்ட் டூல சொல்லுவோம்.
பணம் கொடுக்குறாங்க பணம்
அப்பா
படமே நடக்க கூடாதுங்கிறது தானே.
வாங்குறாங்க அப்படின்னு நீங்க சொன்னாங்க.
அல்ல, இந்த இந்த கதை ஒரு காதல் கதையில இந்த இந்த தேர்தல் ஒரு பேக்டிராப்பா அமைஞ்சிருந்தது.
வாங்கக்கூடாது கொடுக்க கூடாதுன்னு மக்களுக்கு
தேர்தல்னு படம் எடுத்திருந்தோம்னு வச்சுக்கோங்க, விரிச்சு மேய்ஞ்சிருப்போம். அதெல்லாம் நல்ல கேள்வி நீங்க கேட்டது. சீரியஸா இது எப்படி தடுக்கிறதுன்னு ஒரு படம் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், விழா வாரியா நம்ம சொல்லலாம் இருக்கலாம்.
அடுத்த படம் அதுவா இருக்கும்.
இந்த படம் வெற்றி அடைஞ்சா, நான் எப்பவுமே சொல்றேன்ல, என்ன படம் பண்ணாலும் அது மக்களுக்கான படமா தான் இருக்கும்.
வெற்றி சார்.
ஏதோ ஒரு வழி இல்லை. ஸோ வெறுமனே வந்து ஆடி பாடி கூத்தி கொண்டாடுறதுக்கு நான் சினிமாக்கு நான் வரல. நான் அப்படி படம் நான் எடுக்கவும் மாட்டேன்.
மேக்கிங்காவே பயங்கரமா இருக்கு சார்.
ம்
மேக்கிங்காவே படம் பயங்கரமா இருக்கு. அமீர் சாரோட ஈடுபாடு என்ன எவ்வளவு இருக்கு?
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. அவருடைய நிறைய ஆலோசனைகள் இருந்தது. நமக்கு எந்த ஈகோவும் இல்லை. ஏன்னா நல்லா நிறைய ஆலோசனைகள் இருந்தது. இதெல்லாம் கேட்டு தான் எடுத்திருக்கிறோம் படம்.
படத்தோட கிரெடிட்ல சீமான் அவர்களுக்கு நன்றி சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
ஒரு படத்துக்கு கிரெடிட் அப்படின்னா வந்து படத்தினுடைய வெளியிடுறதுக்கு ஏதாவது உதவி செஞ்சிருக்கலாம், இல்ல நடிகர்களுக்கு, இல்ல முக்கிய ஒரு பங்காற்றியவர்களுக்கு நன்றி சொல்லுவாங்க. சீமான் அவர்களுக்கு நன்றி சொன்னதுக்கு காரணம் என்ன?
பல இடங்கள்ல இந்த படத்துல வசனத்துக்கு உதவி பண்ணியிருக்காரு.
அதான் இந்த படத்துல பேசப்பட்ட வசனங்கள்ல அவர் அவருடைய வசனம் நிறைய இருக்கு.
இல்ல வேற ஏதாவது அரசியல் காரணங்கள் இருக்கு?
அதெல்லாம் ஒரு காரணம் இல்ல. அண்ணன் எனக்கு பிடிக்கும், நம்ம அண்ணன், அதுக்கு மேல என்ன காரணம் இருக்கு?
சார், இப்ப சென்சார் போர்டுல வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. இப்ப தமிழ் சினிமால இப்ப நீங்கன்ற இல்ல, நிறைய படத்துல வந்து இயக்குனர் சந்திக்கிற பிரச்சனை அதுதான் இருக்கு. இப்ப அமீர் அண்ணா வந்து இயக்குனர் சங்க தலைவராக இருந்திருக்கிறாரு. இப்ப இதுக்கான விஷயத்த வந்து எதிர்கால இயக்குநர்களுக்கு ஏதாவது பண்ண முடியுமா?
இல்ல, இங்க திரைத்துறையில வந்து அவங்கவுங்க அவங்கவுங்கள காப்பாத்திக்கிட்டு ஓடுறதுக்கெல்லாம் சரியா இருக்காங்க. எல்லா சங்கங்களுமே ரெண்டு ரெண்டு ஆயிருச்சு. அதெல்லாம் ஒன்னா இருந்து செய்ய வேண்டிய வேலை, ஆக்கப்பூர்வமான வேலை செய்யறதுக்கு இங்க ஆள் இல்ல. அவன் அவனை காப்பாத்திக்கிற வேண்டியதுதான், அவ்வளவுதான். ஆமா. வேற எதுவும் கேள்வி இருக்கா?
படத்துல அமீர் சார் தமிழ் சூப்பரா பேசியிருக்காரு சார், விளையாண்டு இருக்காரு.
ம் ம்
உயிர் வந்து மொழி தமிழுக்கா ஹீரோயின் தமிழுக்கா சார்?
இல்ல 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 பாருங்க, ஒரு மதுரைக்காரரு மதுரைக்காரு புறநானூறு அகநானூறு தமிழ் பேசுறாரு.
நீங்க தான் சொல்லணும்.
நீங்க மேடையெல்லாம் பார்த்துருப்பீங்க, அவ்வளவு அழகா டைலாக் டெலிவரி பண்ணியிருக்காரு. ரெண்டுமே தான். உயிர் உயிர் நமக்கு நமக்கு எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி நம்ம மொழியும் நமக்கு முக்கியம். நீ அந்த மாதிரி மீனிங்ல பாருங்க. அதாவது தமிழ் வந்து பாருங்களேன், சுத்த தமிழ் பேசி ஒரு படம் எடுக்கிறது இன்னைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சமீபத்துல வந்த எந்த படத்துல இவ்வளவு தமிழ் வசனங்கள் இருக்கு சொல்லுங்க பாப்போம். அதனால அதுதான். மற்றபடி படம் பார்த்தீங்க, எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படம் ஓடுனா இன்னும் நிறைய நல்ல படங்களை நீங்க எங்கிட்ட இருந்து நீங்க.